இந்த ஆத்தும மீட்பு அது விலையேற பெற்றது. நாம் பாதாளத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தவர்கள். பாவத்தின் சம்பளம் நம்மேல் இருந்தது. கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? மன்னித்தார். அக்கிரமத்தை மன்னித்தார் என்றல்ல, அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்தார். எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய உபகாரம் பண்ணி இருக்கிறார். பரலோகத்துக்கு நமக்கும் எவ்விதத்திலும் தொடர்பே இல்லாதபடிக்கு நம்ம மேல் இருந்த அந்த அக்கிரமங்கள் அத்தனையும் இயேசு மன்னித்தார், மன்னித்தார். பிராணனை அழிவுக்கு விலக்கினார். நன்மையினால் வாயை திருப்தியாக்கினார். எத்தனை நன்மைகள் செய்திருக்கிறார். ஒன்று இரண்டல்ல. ஒவ்வொரு நாளை காண்பது நன்மை, ஒவ்வொரு நாளை கடக்க பண்ணினது நன்மை. ஒரு நாளை கண்டு அந்த நாளை கடப்பது என்பது அவ்வளவு கிருபைகளை பாராட்டினால் மட்டுமே ஒரு மனிதனுக்கு சாத்தியமானது. காரணம், எத்தனை பேர் எத்தனை பேர் நிர்மூலமாகிறார்கள், மடிந்து போகிறார்கள். பக்கத்தில் ஆயிரம், வலதுபுறத்தில் பதினாயிரம்.